ஓட்டு போடுகிற ஓட்டு வாங்குற மிஷின் பார்த்திருப்போம். எலெக்ஷன் நேரத்துல ஓட்டு நம்ம போடுற ஓட்டை வாங்குற மிஷினை பார்த்திருப்போம். இவன் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடுகிற மிஷினா இருக்கான். தமிழகம் முழுக்க என்ன கொடுத்திருக்கான்? பட்டா இல்லாம பல தலைமுறைகளா வாழ்ற நம்ம மலையில வாழ்றோம், கிராமத்துல வாழ்ற நமக்கு பட்டா கிடையாது. இந்த நாட்டினுடைய குடிமகனாவே நம்மளை மதிக்கிறதுல காரணம் நமக்குன்னு ஒரு ஜாதி இல்லை, நமக்குன்னு ஒரு கட்சி இல்லை, நமக்குன்னு ஒரு சங்கம் இல்லை. இப்போ ஒரு கட்சி வந்திருக்கு, தமிழர் தேசம் கட்சின்னு. இது நமக்கான கட்சி. நீ ஆதரவு தரலனா கூட எதிர்க்காத. எதிர்த்தின்னு சொன்னா பேரரசருடைய அந்த 17 கிலோ வாள் உன்னை வந்து வெட்டி போடும். நான் வெட்ட மாட்டேன்பா. 17 கிலோ வாள். இந்த சமூகத்தை எதிர்ப்பவர்கள், இந்த சமூகத்திற்கு எதிராக நடப்பவர்களை பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் வேறும் வேரடி மண்ணும் இல்லாம பண்ணிடுவார். தம்பிங்க எல்லாம் கோவப்படலாம் தேவையில்ல. இவன் எதுக்குறான், இவன் நமக்கு எதிரா போறான், நம்ம வச்சிருக்க அந்த பிளக்ஸை எடுக்க சொல்றான், நாம ஏதாவது நிகழ்ச்சி நடத்தணும்னு சொன்னா அதுக்கு ஆதரவு தரமாட்டான், எதிர்ப்பு தெரிவிக்கிறான். எத்தனை காலத்துக்கு, எத்தனை காலத்துக்கு எடப்பாடி உன்னை காப்பாத்துவோம்? எத்தனை காலத்துக்கு ஸ்டாலின் உன்னை காப்பாத்துவோம்? நாங்க இருக்கோம் பக்கத்துல. இந்த இடத்துல அதிமுகவோ திமுகவோ கபடி போட்டி நடத்திருக்காங்க. வரும்போது தம்பிங்க சொல்றான், அவங்களுக்கு ஈக்குவலா நடத்தணும்னு சொன்னா பாருங்க. இந்த சாதி அரசியல்ல பல அடிகளை முன்னேற்றி வச்சுட்டு போயிட்டே இருக்கு. முன்னோக்கி வைக்குது அடிகளை, பல அடிகள் வைக்குது. இனிமே உள்ளாட்சியில உங்க பாட்சா பலிக்காது. நாங்க பெரும்பான்மை இருக்கிற இடத்துல அதிமுகவோ திமுகவோ குறைஞ்ச எண்ணிக்கையில இருக்க சாதிக்கு கவுன்சிலருக்கான வாய்ப்பு, பஞ்சாயத்துக்கான வாய்ப்பு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்பு நீங்க கொடுத்துன்னு சொன்னா வெளியே போனா நாய என் கிராமத்துக்குள்ள நுழையாதுன்னு சொல்ல போறோம். இனிமே நடக்க போகுது. ஒழுங்கும் மரியாதையா அதிமுகவும் திமுகவும் முத்தரையர் பெரும்பான்மையா இருக்கிற இடத்துல உனக்கு உள்ளாட்சி பிரதிநிதி வரணும்னு சொன்னா ஒரு முத்திரையனுக்கு கொடுத்துரு. இல்லைன்னு சொன்னா நீ தோற்கடிக்கப்படுவாய், நீ தோற்கடிக்கப்படுவாய். ஏன்னா தமிழர் தேசம் வந்துருச்சு. எப்படி வன்னியர் சமூக மக்களுடைய ஒற்றை பிரதிநிதி, ஒற்றை அரசியல் பிரதிநிதி பாட்டாளி மக்கள் கட்சியோ பறையர் சமூக மக்களுடைய ஒற்றை பிரதிநிதி, ஒற்றை அரசியல் பிரதிநிதி விடுதலை சிறுத்தைகளும். அது மாதிரி தமிழகம் முழுக்க வாழுகிற, தென் தமிழகத்திலும் மத்திய தமிழகத்திலும் பெரும்பான்மையாக வாழுகிற இந்த முத்தரையர் சமூகத்தினுடைய தமிழகம் முழுக்க அறியப்படுகிற ஒற்றை தலைமை தமிழர் தேசம் கட்சி. இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏத்துக்கலன்னு வச்சுக்கோ, வேரும் வேரடி மண்ணும் இல்லாம நீ அழிக்கப்படுவாய். 1350வது பேரரசருடைய சதய விழா நேற்றுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்? பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ மெய்யநாதன் அவர்களுடைய பொற்கரங்களால் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு பூ போட வச்சது யாருன்னா தமிழர் தேசம் கட்சி, வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம். எல்லாம் பேசுவான், நிறைய சங்கம் இருக்குன்னு தான் சொல்லுவான் நம்மாளு. இவங்க மட்டும்தான் சங்கமான்னு கேட்பான். துப்பு இருக்கா இவனுக்காவது? தமிழக அமைச்சரை கூட்டம் வந்து இன்னும் 3 மாசம் இருக்கு பேரரசருடைய பிறந்த நாளுக்கு, அதுக்கு முன்னாடியே ஒரு ரேக்லா பந்தயம் நடத்தி அந்த ரேக்லா பந்தயத்தை துவக்கி வைக்க நீங்க வரணும். அந்த பேரரசருடைய படம் இருக்கு, அந்த படத்துக்கு நீங்க மாலை தூவி மரியாதை செலுத்தணும்னு சொல்லுகிற தெம்பு திராணி யார்கிட்ட இருக்குன்னா தமிழர் தேசத்துக்கிட்டையும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. வேற எவனும் சங்கம்லாம் கிடையாது. 89 சங்கம் இருக்குங்கிறான். பேரு வேணா வச்சுக்கலாம், பேருக்கு வேணா சங்கம் வச்சுக்கலாம், தமிழ்நாட்டுல பேருக்கு வேணா முத்திரையருக்குன்னு கட்சி வச்சுக்கலாம். ஆம்பளை தரமா அதிமுகவுல விளையாட்டு போட்டி நடத்துறான். நான் நடத்துறேன்னு சொல்ற ஆம்பளைங்களை, வீரமுள்ள இளைஞர்களை உருவாக்கி வச்சிருக்க கட்சி தமிழர் தேசம் கட்சி. நாங்களாம் ஆம்பளை. இதை எங்க கத்துக்கிட்டோம்? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துல கத்துக்கிட்டோம். அதனால எதிர்ப்பு தெரிவிக்கிறவெல்லாம் அமைதியா இருந்துக்கோ. அமைதியா இருந்துகிட்டா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன்னை சார்ந்தவனுக்கும் நல்லது. நீ திமிருனா அவ்வளவுதான், காலங்காலத்துக்கு உனக்கு தொல்லைதான். ஆகையால சமரசமாய்க்க, எங்களோட சேர்ந்துக்க, நமக்கான அரசியலை முன்னெடுப்போம். நமக்கான அரசியலை நாம முன்னெடுப்போம். என் கூட சேர்ந்துக்கோ, எதிர்ப்பு தெரிவிக்காத, ஆதரவு தெரிவிச்சுக்கோன்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த இந்த பகுதியினுடைய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர் தம்பி பிரபு அம்பலம் ஐயா வந்திருக்காங்க, அவர்களுக்கும் மாணவர்களுடைய மாநில செயலாளர் தம்பி பூமி அம்பலம் அவர்களுக்கும் ஏனைய அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் பேருனா அழகு தம்பி அழகுராஜா. இனிமே என்ன பண்ணணும், பொறுப்பாளர் பேரை எழுதி கொடுத்துடணும். அனைத்து தம்பிகளுக்குமே இந்த நேரத்தில் ஜோதிராமன், வெங்கட்டு, இன்னும் நிறைய பேரை விட்டுருந்தாலும் எல்லாம் என் தம்பி தான். பொறுப்பாளருங்கிறதுலாம் அப்புறம், அதுக்கு முன்னாடி எல்லாரும் அண்ணன் கூப்பிடுவோம், என் தம்பிங்க தான். இந்த நிகழ்வை நடத்திய என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடிய அனைத்து தம்பிகளுக்கும் இந்த நேரத்தில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் தமிழர் தேசம் கட்சியின் சார்பிலும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு அண்ணன் கே கே செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி தெரிவிக்கப்படுகிறது. தலைமை பொதுச் செயலாளர் அண்ணன் தலைமை ராஜேஷ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கப்படுகிறது. மாநில மாணவரணி செயலாளர் ரத்தம் பூமி அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் நத்தம் பிரபு அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட இணை செயலாளர் ஹலகிராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதைக்கப்படுகிறது. இப்பகுதி ஒன்றிய செயலாளர் பிரபு அம்பலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதைக்கப்படுகிறது.
திண்டுக்கல் மாவட்ட துணை செயலாளர் ஜோதிராமன் அவருக்கு அண்ணன் அவர்கள் கைகளால் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. வெங்கடேஷ் எங்க இருக்கா? மேல வர சொல்லு. வெங்கடேஷ் ஆண்டிச்சம் அம்மா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. சேரனுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஞானசுந்தரி அக்காவுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
ராஜா கவுண்டருக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
நமது பத்தியப்பட்டியின் ஊர் நாட்டாமை அன்பு VS Paurappa அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். கவரையப்பட்டி ஊர் முக்கியஸ்தர் பத்தியப்பட்டியின் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக திகழக்கூடிய அன்பு அண்ணன் பாபு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி அதை மரியாதை செய்யப்படுகிறது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தங்கம் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலராக ராஜா கவுண்டர் அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தப்படுகிறது. ஆட்டோ பூமி அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தப்படுகிறது. வெங்கட்டு.
மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணா சிறுமலை குமாரன் அண்ணனுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய செயலாளர் பொன்னுச்சாமி அண்ணனுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்ட பொறுப்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. இன்னொன்று MCC இளைஞரணி தலைவர் எம் எம் பிரசாந்த் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தட்டி விட்டுற போறான். இப்ப நின்றா தூக்கு மாதிரி வந்துட்டு இருக்கோமோ? சொன்னாலும் கொஞ்சம் கூட அறிவே இல்லடா தம்பி. இதே இப்படி கீழாக்க இருக்கு, அதை ஏற்ற வேண்டியதானே?
சொல்லு. இந்த வந்திருக்க டீம் மொத்தம் ஏற்கனவே எங்களுக்கு 16 32 டீம் வாங்க சொல்லியிருந்தேன். டைம் இல்லாத காரணத்தினால 16 டீம் போதும் எங்களுக்கு. ஏற்கனவே 10 டீம் என்டர் பண்ணியாச்சு. இன்னொரு 6 டீம் மட்டும் என்டர் பண்ணிங்க சார். அடுத்து வாங்க மாட்டோம், வாய்ப்பே இல்லை. தலைவர் வேண்டாம் பதிய மாட்டேன். வேண்டாம் பாத்துக்கங்க, வாங்க வாங்க நினைக்காதீங்க.
காசப்பட்டி தமிழன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இந்த என்ட்ரன்ஸ் வாங்க மாட்டான். 6 டீம் போதும். 16 டீமோட முடிய போகுது.
வெங்கட் வெங்கட் வாமா வெங்கடேஷ் நத்தா லோகேஷ் வேமாடியா வெங்கடேஷுங்கடா வேமா சொல்லு. ஏ வெங்கடேஷ் வேமாடியா வந்திருக்கும் அணியினர் நாங்கள் அதிர்ஷ்ட பயணங்களை கமிட்டியிடம் பதிவு செய்யுமாறு. வெங்கடேஷ் வேமாடியா வெங்கடேஷ் கிரௌண்ட் போவா, கிரௌண்ட் போவா, வெங்கடேஷ் கிரௌண்ட் போவா. அண்ணா கிளம்பிட்டாரு. கிரௌண்ட் போவா.
வாளெடுத்து வீறு கொண்ட வான் மரணே, தோற்றத்தில் முடியுமோ உன் தோரணையே?
வெங்கடேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
தோல்வியே தோல்வி சொல்லும் யாம் உன் பேரனே, வீரமுத்திரையர் குல சுரவன் மாறனே.
வானம் உள்ள வரைக்கும் பழைய புகழ் நிலைக்குமடா. மோதி ஜெயிச்சவங்க இங்க யாரு பாருடா. மாறி கொண்டவங்க பாரி வள்ளல் பரம்பரடா. வாழ வைப்பது எங்க வரலாறுடா. எதிரி யாரும் இல்லை இங்க. ஏழு தலைமுறைக்கும் புகழ் நிலைத்து வாழுமடா. வேடனாய் வெட்டுவினாய் வாழ்ந்து வந்த வம்சமடா. வாழும் வேலும் சொல்லும் வீரஜாதி சங்கமடா. அஞ்சாத சிங்கமடா, பலத்தா தங்கமடா, ஊருக்கே நீதி சொல்லி தந்தோமடா. மூவேந்தர் வம்சமடா.